அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கம். இன்று மார்கழி மாதம். மார்கழி மாதங்களிலே சிறந்த மாதம் என்று நாம் கூறுகிறோம். ஏனென்றால் கலியுகத்தில் கோதை பிறந்து வைகுந்தத்தை எப்படி அடைந்தார்கள் என்பதுதான். இந்த மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு இருந்தால் அவரவர்கள் நினைத்த காரியம் கைகூடும். கன்னியர்களுக்கு நல்ல கணவர்கள் அமைவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீடை பெருக்கி கோலமிட்டு விளக்கேற்றி திருப்பாவை திருவெம்பாவை படிப்பது மனதிற்கு நிம்மதி தரும். இந்த பாவை நோன்பானது கன்னி பெண்களால் நோற்கப்படுகிறது. நல்ல கணவன் கிடைக்க வேண்டும் என்று அதிகாலையில் எழுந்து பாசுரம் படிப்பது மிகவும் நல்லது. அதனால்தான் மார்கழி மாதங்களில் அனைத்து பெருமாள் கோயில்களிலும் திருப்பாவையானது பாடப்படுகிறது. கலியுகத்தில் பிறந்த ஆண்டாள் பெருமாளையே திருமணம் செய்து கொள்வேன் என சபதமிட்டு பாவை நோன்பை மேற்கொண்டாள் என்பது ஐதீகம். மேற்கொண்டு என்ன செய்தார்கள்? திருமாலை மணந்து வைகுண்ட பிராப்தி அடைந்தார்கள். வைகுண்ட பிராப்தி அடைவதன் நோக்கம் என்ன என்றால் மறுபிறவி என்பதே கிடையாது. மார்கழி மாதத்தில் சிவபெருமானை வணங்குபவர்கள் திருவெம்பாவையை பாடுவார்கள். மாணிக்க வாசக பெருமானால் பாடிய திருவெம்பாவை மார்கழி மாதத்திற்கே ஒரு தத்துவமான தனித்துவமான பாடலாகும். இது மொத்தம் இருபது பாடல்களை கொண்டது. மார்கழி மாதத்தில் ஹரியையும் வணங்குவோம், ஹரனையும் வணங்குவோம். இன்று திருப்பாவை ஒன்று. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமிகாள் கூர்வேல் கொடுந்தொழிலோன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம்சிங்கம் கார்மேனி சிங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ் படிந்தேலோர் எம்பாவாய். எவ்வளவு அருமையான பாடல்!
நமக்கு கோதை நாச்சியார் எளிதாக பாடலை கொடுத்துள்ளார். எந்த பாடலாக இருந்தாலும் அதன் பொருள் தெரிந்தால்தான் அதற்கான பிராப்தி நமக்கு கிடைக்கும். இப்பாடலின் விளக்கம் என்னவென்றால், அழகிய அணிகலன்களை அணிந்து கொண்டு செல்வ வளங்களை கொண்ட ஆயர்பாடியில் இருக்கும் அழகிய கன்னி பெண்களே, எழுந்திருங்கள். அதிகாலையில் நாம் நீராட கிளம்பலாம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் நந்தகோபன், யசோதா ஆகியோரின் வீரமிக்க மகன். அவனுக்கு கார்மேகத்தை போன்ற மேனியாம், தாமரை போன்ற முகத்தில் சிவந்த கண்களை கொண்டவனாம். சூரியனைப் போல பிரகாசமாக முகம் இருந்தாலும் இரவு நேரத்தில் குளிர்ச்சியை தரும் மதியைப் போல கருணை கொண்டதாக இருக்கிறான். அந்த நாராயணனே கண்ணனாக பிறந்து நமக்காக காத்திருக்கிறான். வாருங்கள், அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகம் நம்மை வாழ்த்தும் என ஆண்டாள் பாடுகிறாளாம். தூங்கி தூங்கி என்ன தங்க கண்டோம்? மாதம் பனிரெண்டு மாதங்களில் ஒரு மாதம் இறைவனுக்காக நாம் வேண்டி நின்றால் மிச்சம் இருக்கக்கூடிய பதினோரு மாதங்களில் ஆண்டவன் நம்மை காப்பாற்றுவான். நாக்கு நன்றாக பேசும் பொழுது, காது நன்றாக கேட்கும்போது, கண்கள் நன்றாக பார்க்கும்போது, மதி நினைவாக இருக்கும் பொழுது, உடம்பு தளராமல் இருக்கும்போது நாம் ஆண்டவனை துதிப்பாட வேண்டும். தளர்ந்த பிறகு நாவில் எங்கு நல்ல வார்த்தைகள் வரப்போகிறது? கண்கள் எப்படி பார்க்க முடியும்? காதால் எதை கேட்க முடியும்? நாம் நன்றாக இருக்கும் பொழுதே நாம் என்ன செய்ய வேண்டும்? மாதங்களில் ஒரு மாதத்தில் இறைவனுக்காக ஒதுக்குவோம், வைகுண்ட பிராப்தியை அடைவோம். அடுத்தது திருவெம்பாவை. ஆதியும் அந்தமும் எல்லா அருட்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ் தடங்கண் மாதே வளர்திரையோ செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்பி விம்பி மெய்மறந்து போதார் அமளியின் மேனின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னென்னே ஈதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். இதன் விளக்கம், வாள் போன்ற நீண்ட கண்களை கொண்ட தோழியே, ஆதியும் அந்தமும் இல்லா ஜோதி வடிவிலான சிவபெருமானை குறித்து நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம், அது உங்களுக்கு கேட்கவில்லையா? இப்படியா தூங்குவது? அந்த மகாதேவனுடைய நெடிய சிலம்பு அணிந்த திருவடிகளை நாங்கள் புகழ்ந்து பாடுகிறோம். அந்த பாடலை கேட்டு தெருவில் சென்ற ஒரு பெண் விம்பி விம்பி அழுது ஆனந்தத்தில் தரையில் புரண்டு மூர்ச்சையாகிவிட்டாள். ஆனால் நீங்கள் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்களே, உங்கள் காதுகளுக்கு கேட்கவில்லையா என பெண்கள் பாடுகிறார்கள்.
அதாவது திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் உலா வருகிறார். அவரை தரிசனம் செய்ய பெண்களெல்லாம் பயபக்தியுடன் காத்து கிடக்கிறார்கள். இந்த பிறவி பயனை அடைய தங்களைப் போல் தங்கள் தோழிகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்றே அவர்கள் எழுப்புகிறார்கள். எப்படி இருக்கு? நல்லா இருக்காங்க. டெய்லி இந்த பாசுரங்களை நாம் பாடுவோம், பாடுவதை கேட்போம், வைகுண்ட பிராப்தியை அடைவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் என் இறைவா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். Thank you.